வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான வின்னிங்கு. நம்ம எதாவது சொன்ன மாதிரியே கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த 6 1 6ன்னு வருது. கண்டிப்பாக இதை பேஸை வச்சு தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 1க்கு 1 1 6க்கு 1 6க்கு 1ன்னு வச்சு 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் சூப்பராக கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு வின்னிங் நம்பரு, வேறு எதுவுமே இல்லை. அதனால தான் நம்ம நேற்று நான் என்ன சொன்னால் கண்டிப்பாக டபுள்ஸ் வந்தால் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங் தான். இன்றைக்கி நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் எனக்கு மேக்ஸிமம் வந்து விழுகிருக்கு. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் இதான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் கிடச்சிது. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் வரப்போகுது. நீங்கள் அதை எதையுமே மாற்ற வேண்டாம். அப்படியே நம்ம கொடுக்குற நம்பர் நீங்கள் அப்படியே வச்சா கூட போதும், கண்டிப்பாக வின்னிங் வரும். ஏன்னா நாளைக்கு முழுக்க பெண்டிங் நம்பர் தான் வரும். 8ஆம் தேதி இல்லையா, 8 ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயாவோட போன வாரம் நமக்கு அக்ஷயா என்ன ஆடினாங்கன்னா 035ன்னு ஆடினாங்க இல்லையா, 035ன்னு ஆடினாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வேறு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை ஒட்டின மாதிரியே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் அது என்ன நம்பருங்கிறது பார்க்குறோம். அது போக நாளைக்கு கொஞ்சம் டபுள்ஸ் வரதா இருந்தாலும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஆனால் நாளைக்கு ஒரு சில நம்பரில் 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது, உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து அக்ஷயாவில் வந்து 680ன்னு வந்துருச்சா, அதே மாதிரி 081ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்களா. இதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் ஒரு 8ஆம் நம்பருக்கான சான்ஸு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். ஏன்னா இன்றைக்கி நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 65 21 61. அப்போ 1 2 3 4 4 வந்து 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் பேஸாக வச்சுருக்காங்க. 2 6ஆம் நம்பர் 2 1ஆம் நம்பர். அப்போ இதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாவது ஒன்றாவது நமக்கு இன்றைக்கி திரும்ப கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை தான் நமக்கு நாளைக்கும் கண்டிப்பாக ஒரு வின்னிங் வர வாய்ப்புகள் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பருக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற நம்பர் விஷயம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்கவே வேண்டியதில்லை. 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இந்த ரெண்டு நம்பருக்குமே கணக்கு எடுத்தால் போதும், வேறு எந்த நம்பருக்கு எடுக்க வேண்டியதில்லை. ஆல்மோஸ்ட் நமக்கு 3 நம்பருமே ஒரே மாதிரி நம்பர் தான். நீங்கள் எப்படி எடுத்தாலும் சரி, 6ஆம் நம்பரும் சரி 1ஆம் நம்பரும் சரி, 3 ஒரே மாதிரியான நம்பர் தான். அப்போது நாளைக்கு ஒரு சூப்பரான வின்னிங் எடுக்கலாம். நாளைக்கு இதை நீங்கள் 1ஆம் நம்பராகவே அப்படியே கன்சல்ட் பண்ணாலும் சரி, இல்லை இது அப்படியே நீங்கள் 6ஆம் நம்பரை கன்சல்ட் பண்ணலாம், ரெண்டுமே ஒன்று தான். கேம் ஒரே மாதிரி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அப்போ 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் என்ன ஆடுவாங்களோ அந்த நம்பர் தான் நமக்கு நாளைக்கு வின்னிங் நம்பராக இருக்கும். அதனால் நீங்கள் ஈஸியாக ப்ளே பண்ணலாம், ஈஸியாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எப்படி நமக்கு 5ஆம் நம்பர் மட்டுமே வந்து எப்படி ஈஸியாக எடுக்கிறோமோ அதே மாதிரி 6ஆம் நம்பர் மட்டுமே வந்தால் ஈஸியாக எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் எடுக்க போகிறோம். இப்போ நமக்கு அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வந்து 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால 6 1 6 1ன்னு கணக்கு எடுத்தோம்னா நமக்கு இதுதான் மேட்ச் ஆகுது. இது மாதிரி ஏதாவது வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. இப்போ நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது 1 6 1 இதுதான் நமக்கு கிடச்சிருக்கு இல்லையா? அப்போ நமக்கு இது நேற்றே வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, 616 தான் எனக்கு ட்ரையல் நம்பராகவே கொடுத்தாங்க, வேறு எதுவும் இல்லை. அதே நம்பர் தான் இன்றைக்கும் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை, அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாளைக்கு நேற்று அப்படி தான் நம்ம இந்த டபுள்ஸ் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கும் டபுள்ஸ் தான் நமக்கு வந்திருக்கு ஒரு சமயம். அதே மாதிரி நாளைக்கு ஒரு டபுள்ஸுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாங்கிறதான் என்னுடைய கணக்கு. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். நாளைக்கும் மேபி ஒரு வேளை ஒரு டபுள்ஸ் ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதை எதிர்பார்த்து தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துங்க. நாளைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நாளைக்கு ஏ போர்டு என்ன வரும் அப்படின்னா, எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் வரும். ஏன் 3ஆம் நம்பர் வரும்னா, 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. மேலே பாருங்கள், அப்படி தான் இருக்குது. 1க்கு 3 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி ஆடுறக்க வாய்ப்பு இருக்குது. 1க்கு 3, 1க்கு 8லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது நாளைக்கு வரக்கூடிய ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக பெண்டிங் நம்பரும் கூட, பெண்டிங் நம்பர் 28 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்த்தா நம்ம என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக 3க்கு 1, 1க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை கணக்கில் எடுத்து தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள், இருந்த எடுத்துங்க. 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். சரிங்களா? உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொடுக்குறோம். சரிங்களா? ஏ போர்டு நமக்கு என்ன வரணும்? ரொம்ப ஸ்ட்ராங் வந்தாக்கா 3ஆம் நம்பர் வரணும். ஏன் 3ஆம் நம்பர் வரணும்? 6ஆக இருந்தாலும் சரி 1ஆக இருந்தாலும் சரி 3ஆம் நம்பர் தான் அதிகமாக வரும். சரிங்களா? 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பரு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதாவது இப்போ 6 1க்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 8 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 2 2 4 4எல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதான் பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர். அதில் எனக்கு இது கொஞ்சம் பிரதானமாக எதிர்பார்க்குற நம்பர் இன்றைக்கி என்னென்னா, நம்ம 3ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எங்கே ஏ போர்டில் எதிர்பார்க்குறோம். சரிங்க, இந்த ஏ போர்டில் 3ஆம் நம்பர் வரலன்னு என்னங்க வரும்னா, எனக்கு 4ஆம் நம்பர் வரும். எப்படி 4ஆம் நம்பர் வரும்? 1க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க இல்லையா? 1க்கு 3ங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பரும் எக்ஸாக்டாக ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா மேலே 6க்கு 4ன்னு கொடுத்துட்டாங்க. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், 6க்கு 4ன்னு கொடுத்துருக்காங்களா? 6க்கு 4ன்னு கொடுத்தாலே உங்களுக்கு இது மாதிரி தான் ஆடுவாங்க. 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர் மேலே கொடுத்துருக்காங்களா? 6க்கு 4 அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, கண்டிப்பாக நமக்கு 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? அதை கணக்கில் வச்சு தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் தான் மேட்ச் ஆச்சு கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும், பி போர்டில் பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் வருது. 6க்கு 2 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு இது ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். 6ஆம் நம்பருக்கு எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பருக்கான சோர்ஸு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 2ஆம் நம்பர் வருதுங்க அப்படின்னா, திரும்ப பாருங்கள், மேலே பாருங்கள், 6க்கு 2 2க்கு 6ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி திரும்ப கொடுப்பாங்க. ஆனால் கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து திரும்ப திரும்ப நமக்கு வரக்கூடிய நம்பரில் இதுதான் அதிகமாக வருது. உங்களுக்கு கணக்கில் வந்தால் பாருங்க. அதான் சொன்னேன்னா அதிகமாக 6க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இல்லையா? அதனோட நீட்சி தான் நமக்கு இங்கே மூணு போர்டுலையுமே நாலு போர்டுலையுமே 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 6, 2க்கு 6ன்னு திரும்ப திரும்ப கிடச்சிருக்கு. காரணம் என்னென்னா இது அதிகப்படியாக பெனிஃபிட்டாக வரக்கூடியது. அதாவது இப்போ 100 வாட்டி 6ஆம் நம்பர் அடிக்கிறாங்க அப்படின்னா இந்த 100 வாட்டியில் குறைஞ்சது ஒரு 70 வாட்டியாவது நமக்கு இந்த மாதிரி வந்து விழுந்துடும். இல்லை அப்படின்னா ஒரு 60 வாட்டியாவது நமக்கு வந்து இந்த 2ஆம் நம்பர் வந்து விழுந்துடும். இதுதான் நாம் பிரதானமாக எதிர்பார்க்குறோம். இதுதான் வரும் எப்பயுமே. அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். அதனால தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோம், 2ஆம் நம்பருக்கான சான்ஸை நம்ம எங்கே வைக்கலாம், பி போர்டில் வைக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? 1க்கு 2ஐ விட 6க்கு 2ங்கிறது ரொம்ப பெனிஃபிட் இல்லையா? அது ஒத்துக்கலாம் தானே? அதுதான் சொல்கிறேன். சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தாண்டி வர்றது தான் 1ஆம் நம்பர். ஒய் எதுக்கு 1ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா 6க்கு 1ங்கிறது கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பர் தான். ஏன்னா 6ஆம் நம்பருடைய பவர் 1ஆம் நம்பர் அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா 6 1 6 1ன்னு திரும்ப தொடர்ந்து 4 வாட்டி இருக்கு இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை 1ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி எதுவும் இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சாலும், 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சாலும் நீங்கள் தாராளமாக எடுங்க. எனக்கும் கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா எப்படி சுற்றினாலும் நமக்கு வின்னிங் வரணுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு டபுள்ஸ் வருது அப்படின்னா எனக்கு 1 9 1 1 அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 919 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு இது இருக்கான்னு பாருங்கள். இது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்கிற. சரிங்க, இப்படியே தான் வரணும் அப்படிங்கிறத கணக்கு கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 9 நம்பர் தான். 9 நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இங்கேயும் நம்ம 9 நம்பர் இங்கேயும் 4 நம்பர் கொடுத்துருக்கேன், இங்கேயும் 9 நம்பர் கொடுத்துருக்கேன்னா என்ன காரணம் அப்படின்னா இங்கே 9 நம்பர் வரலாம், இங்கே 9 நம்பர் வரலாம் அப்படிங்கிறது கணக்கு தான். இங்கே 4 நம்பர் வரலாம், இங்கே 4 நம்பர் வராங்கிற கணக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த டபுள் 1க்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எனக்கு தெரிஞ்சு 1ஆம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பரு கொஞ்சம் 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பரும் கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பர் தான். அதுதான் நம்ம திரும்ப திரும்ப எதிர்பார்க்குறோம். ஏன்னா இதுக்குள்ளே தான் ஆல்மோஸ்ட் வந்து அடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. எங்கேயெல்லாம் வந்து நமக்கு 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வருதோ அங்கேயெல்லாம் அதிகமாக என்ன வருது இங்கே பாருங்கள், 1க்கு 8 1க்கு 4. சரியா? அப்போ என்ன கொடுத்துருக்காங்க, அதே தான் மெத்தட். இங்கே பாருங்கள், 6க்கு 4 கொடுத்துருக்காங்களா? அதே மெத்தேடு தான் திரும்ப திரும்ப கொடுத்துருக்காங்க. நீங்கள் எங்கே சுற்றினாலும் உங்களுக்கு நம்பர் தான் மாறி இருக்கும். ஆனால் மெத்தேடுங்கிறது ஒன்று தான், வேறு எதுவும் மாற்றி கொடுக்க மாட்டாங்க. ஒரே மெத்தேடு தான், ஆனால் மாறி மாறி உங்கள் கணக்கு தெரியும், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் கண்டிப்பாக நமக்கு ஆல் போல் 2 நம்பராவது பக்காவாக செட் ஆகணுங்கிறதான் என்னுடைய கணக்கு. சரிங்களா? மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர். என்னங்க 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா அதே தான் திரும்ப பாருங்கள். மேலே வந்து 3 4, கீழே வந்து 9 8, ரெண்டும் அப்படியே பவர் வச்சு கொடுத்துருக்கு. புரியுதுங்களா? அப்போ எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. 9 8 9 8ன்னு என்ன சொல்கிறோம், இது இப்படி வச்சு கணக்கு பார்த்தாலும் 3 4, இதே மெத்தட் அங்கே தூக்கி போட்டாலும் 9 8, அதே மெத்தட் இங்கே தூக்கி போட்டாலும் 9 8, அவ்வளோதான் வித்தியாசம். இதுக்குள்ளே தான் நம்ம ரொம்ப கொடுக்குறோம். இதுதான் பேசிக்காக வர மாதிரி எனக்கு தெரிஞ்சது, அதனால் கொடுக்குறோம். சரிங்களா?
ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் பேசிக்கு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், இதுதான் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. இதுக்குள்ளே ரொம்ப கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்துடும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதாவது 161க்கு பேசிக்காக இதுதான் கிடைக்கிது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது வேறு ஏதாவது மாறினா ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா, டபுள்ஸ் வந்தால் மேபி இது மாதிரி வந்துடும். 38 94ங்கிற மெத்தடுக்குள்ளே வருது. கணக்கு வந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.